ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்பவே ஒரு வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து சுய தொழில் அந்த மாதிரி நிறைய பார்ப்பாங்க பெண்கள். அதில் முக்கியமான முதல் இடத்துல இருக்கிறது இந்த தொழில் தான். அது எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் என்னோடய அக்கா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க ஃபுல் தொழில் இது கிடையாது, இங்கே வந்திருக்கிறதுனால அதை பண்ணுறாங்க. அது என்ன தொழில்னு ஆர்வமாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து இந்த மாதிரி இலைக்கட்டு. இது என்ன இலைன்னு எனக்கு தெரியல, பீடி இலைன்னு சொல்லுவாங்க பார்த்துடுங்க இந்த எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை வந்து நல்லா நனைச்சி ஊற வச்சுக்கணும். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து கத்திரிக்கோல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் இது அதுக்கான அளவு வந்து ஆசி. இங்கே பாருங்கள், இதை தான் அந்த அளவில் வச்சு வெட்டி நம்மளுக்கு ஏற்றாப்புல சுருட்டிக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி வெட்டுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி இது பாருங்க, அழகாக எப்படி வெட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வெட்டி வெட்டி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, நிறைய வந்து வெட்டி வெட்டி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து நான் கண்டினியூவில் பார்க்குறேன், சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். இங்கே வந்து அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் திருநெல்வேலி இந்த சைடு எல்லாமே இது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அது என்னென்ன அப்படி யோசிச்சுட்டே இருங்க, உங்களுக்கு கரெக்டாக சிக்கிறோம், கரெக்டாக மைண்டில்.
நம்ம மைண்டில் நல்லா சிக்கிரும், நல்லா சிக்கு சிக்குன்னு சிக்கும்.
பாருங்க, இந்த மாதிரிலாம் அப்படி நிறைய நிறைய ஊற வச்சுருக்காங்க பாருங்க.
சாணிக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இது வந்து அந்த இலையை வந்து நான் வெட்டி சைஸ் பண்ணி அப்புறம் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தால் தான் சுற்ற முடியும்ட்டு அதை வச்சுருக்காங்க. அடுத்து இந்த பீடியை வந்து நல்லா எப்படி சுற்றிருக்காங்க பாருங்கள். அது எப்படி சுற்றுனாங்கன்னா அந்த தூள் இங்கே பாருங்கள், இது தூளுன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு அதான் உள்ளே சுற்றுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு இலை எப்படி சுற்றுறாங்கன்னு பாருங்கள். அதில் அளந்து அது சைஸ் அளவு எப்படி இருக்குன்னு கரெக்டாக பார்த்து அதை ஒரு குத்து குத்தி அப்புறம் மறுபடியும் கரெக்டாக அளவு இருக்கான்னு பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாம் ஒரு போல் வரணும்னு சொல்லிட்டு அதை பார்த்து வைக்கிறாங்க பாருங்கள். எத்தனை அழகு! ஒரு இதை முடிக்கிறதுக்கே நம்மளுக்கு ஒரு கதை ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது பாருங்கள். இதான் ஸ்டார்டிங்கு. இலை எடுக்கிறாங்களா, அப்புறம் அப்படியே உருட்டுறாங்க பாருங்கள். அப்புறம் ஒரு வாலில் ஒரு மடக்கு, அப்புறம் ஒரு உருட்டு பாருங்கள். நூல் வேற கட்டி வச்சுக்கிறாங்க, அதை வந்து ஒரு கட்டு.
அது ஒரு சித்து ஆக்கிறத வச்சு ஒரு குத்து. அங்கே பாருங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நல்லா பார்த்துக்கிடுங்க. அதாவது இங்கே செய்தி பீடி, இந்த பீடி குடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த மாதிரி இங்கேருந்து தான் வந்து தயார் பண்ணி போகுது. இது வந்து அளவு கட்டை. அப்புறம் இது பேர் என்னக்கா? பொட்டு மடக்கு. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இங்க பாருங்க. இது அது ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு கலர் நூல். இது இந்த வாட்டி இந்த பிங்க் கலர் நூல். இதை வளையல்ல அந்த மாதிரி சுற்றி டிசைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதை அளவெடுத்து அளவெடுத்து சுற்றுறாங்க பாருங்க. இந்த மாதிரி பார்க்காம இருக்கிற இன்ட்ரெஸ்டான புதியமான வீடியோவுக்கு சச்சு வித் சித்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இங்கெல்லாம் சுற்றி இந்த ஒன்று ரெண்டாக வச்சுருக்காங்களா? ஒரு கட்டுக்கு எத்தனை பீடிக்கா?
23 பீடி.
23 பீடி. அந்த 23 பீடியும் சைஸ் பார்த்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அந்த மாதிரி சைஸ் பண்ணி எல்லாம் சமமாக இருக்கணும். அதனால தான் அந்த அளவு கட்டையை வச்சு ப்ளூ கலர் கிடக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு அளவு எடுக்கிறாங்க. இது சைஸ் பார்த்து தான் கொடுத்தா தான் அந்த பீடிக்காரக்க வாங்குவாங்க. இதை வச்சு இதை ஒரு கட்டு. சூப்பராக கட்டிங்க பாருங்க. இவ்வளோ இது கட்டியிருக்காங்க. 100 தூள் இங்க பாருங்க.
23 பீடி.
ஒரு கட்டுக்கு வந்து 23 பீடி. இங்கே வந்து 100 தூளுக்கு வந்து 24 கட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் இங்கே பாருங்க. இதை அப்புறம் காய வச்சு மாடியில் பீடிக்காரக்கா கொடுப்பாங்க. இது வந்து செய்தி பீடின்னு சொல்லுவாங்க. நம்ம பீடிலாம் குடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாரி விலாக் பார்க்கணுன்னா சச்சு வித் சித்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.